நவராத்திரியின் கடைசி 3 நாட்கள் சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்வதற்குரிய நாட்கள்ங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. அந்த வகையில் நவராத்திரியோடைய 8ஆம் நாள் சரஸ்வதி தேவியை நம்ம நரசிம்ம தாரணியாக வழிபாடு செய்ய வேணுங்க. அதே போல் நவ துர்க்கைகளின் மகா கௌரியாகவும் நம்ம வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. இவர்களை நம்ம வழிபாடு செய்வதற்கு உகந்த நாளாக செப்டம்பர் மாதம் 29ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு சொல்லப்படுதுங்க. அன்றைய நாளில் நம்ம செய்ய வேண்டிய எளிமையான வழிபாட்டு முறை என்ன என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வீட்டில் எப்பயுமே சண்டையும் சச்சரவுமாக இருக்குதா? உங்களுக்கு ஒரு வித மன அழுத்தமாகவே இருக்குதா? திருமண வரன் கை கூடுற மாதிரி வந்து கை கூடாமல் போயிருதா? இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு நம்ம வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவராத்திரியோடைய 8வது நாள் சரஸ்வதி தேவியை நம்ம நரசிம்ம தாரணியாக வழிபாடு செய்வதற்கு ரொம்ப ரொம்ப சிறப்பானாகுங்க. இப்படி நம்ம வழிபாடு செய்வதனால நமக்கு இருக்கக்கூடிய பகைகள் அனைத்துமே விலகி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய மனதிற்கு ஒரு தெளிவு கிடைக்குங்க. நம்முடைய குழந்தைகள் படிப்பில் சிறந்து விளங்குவாங்க, சிறந்த நாணம் பெறப்படும் அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த எல்லா விஷயங்களுமே நம்முடைய வாழ்க்கையில் நடக்க வேணும் அப்படின்னா நாம் நவராத்திரியோடைய 8வது நாளில் இந்த எளிமையான வழிபாட்டை செய்ய வேணுங்க. இந்த வழிபாட்டை செய்ய செப்டம்பர் மாதம் 29ஆம் தேதி, அதாவது திங்கட்கிழமை அன்னைக்கு மாலை 5:30 மணியிலிருந்து இரவு 11:30 மணிக்குள்ளே இந்த வழிபாட்டை நம்ம செஞ்சு முடிக்க வேணும். இந்த வழிபாட்டில் அம்மனுக்கு நம்ம பச்சை நிற துணியால் அலங்காரம் செய்ய வேணுங்க. அதே போல் ரோஜா பூ மற்றும் மருதாணி இலை போன்றவற்றை நம்ம பயன்படுத்தி அம்மனுக்கு நம்ம அலங்காரம் செய்து அர்ச்சனை செய்ய வேணுங்க. நெய்வேத்தியமாக பச்சை திராட்சையுடன் பால் சாதம், பால் பாயாசம், மொச்சை சுண்டல் போன்றவற்றை படைத்து வழிபாடு செய்வது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அன்றைய நாளில் மாலை நேரத்தில் 5:30 மணிக்கு மேல் வீட்டில் இருக்கக்கூடிய அம்மனுடைய படத்திற்கு முன்பாக இல்லைன்னா கலசத்திற்கு முன்பாக 5 அகல் விளக்கில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வடக்கு திசை பார்த்தபடி வைத்து நீங்கள் இந்த பிரசாதங்களை நெய்வேத்தியமாக படைத்து அம்மனை வழிபாடு செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு சரஸ்வதி தேவியுடைய மந்திரமான ஓம் நரசிம்ம தாரணி நமக என்னும் மந்திரத்தை நீங்கள் 108 முறை சொல்லி அம்மனை நீங்கள் வழிபாடு செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு துர்க்கை அம்மனுடைய மந்திரமான ஓம் மகா கௌரி தாயே போற்றி என்ற மந்திரத்தை நீங்கள் 48 முறை சொல்லி அர்ச்சனை செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு கற்பூர தீப தூப ஆர்த்தி காட்டி உங்களுடைய வழிபாட்டை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாங்க. உங்களுடைய வீட்டிற்கு வந்த சுமங்கலி பெண்களுக்கு பச்சை நிற துணி, திராட்சை, பால் பாயசம் போன்றவற்றை நீங்கள் தரலாங்க.
அது மட்டும் இல்லாமல் மாங்கல்ய செட்டையும் சேர்த்து தருவதனால அனைத்து விதமான நல்ல பலன்களும் உங்களுக்கு கிடைக்குங்க. மேலுமே நவராத்திரியோடைய 8வது நாள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த உடனடியாக பலனை தரக்கூடிய அற்புதமான நாளாகவும் சொல்லப்பட்டிருக்குது. இந்த நாளில் நம்ம சரஸ்வதி தேவியும் துர்கா தேவியும் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. நவராத்திரியோடைய 8வது நாளுக்கு மட்டும் ஏன் இத்தனை சிறப்பு என்பதை பற்றியும் இந்த நாளில் நம்ம அம்பிகையை எப்படி வழிபட வேணும் அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாம் வாங்க. நவராத்திரியோடைய கடைசி 3 நாட்கள் பார்த்திங்கன்னா சரஸ்வதி தேவிக்கு உரிய வழிபாட்டு நாளாகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. நவராத்திரியோடைய 8வது நாள் என்பது சரஸ்வதி தேவியை வழிபடுவதற்கான 2வது நாளாகுங்க. நவராத்திரியோடைய மிகவும் முக்கியமான நாளில் 8வது நாள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாகவும் சொல்லப்பட்டிருக்குது. இது அஷ்டமி திதியில் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறையாகுங்க. இதை துர்காஷ்டமி என்றும் பக்தர்களால் கொண்டாடப்படுது. அம்பிகையோடைய அருளை பெறுவதற்கும் துன்பங்களில் இருந்து விடுபடுவதற்கும் ஏற்ற நாளாக இந்த நாள் சொல்லப்பட்டிருக்குதுங்க. மேலுமே இதை மகா அஷ்டமி அப்படின்னும் அழைப்பாங்க. மகா அஷ்டமி நாளான செப்டம்பர் 28ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு பகல் 1:42 மணிக்கு தொடங்கி நாளை பகல், அதாவது செப்டம்பர் 29ஆம் தேதி 2:52 மணி வரை அஷ்டமி திதியானது இருக்குதுங்க. நம்ம இந்த நேரத்தில் துர்க்கையை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். நவராத்திரியோடைய 8வது நாளில் நம்ம அம்பிகையை வழிபடுவதால் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களும் விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் எந்த பிரச்சனை வந்தாலும் சரிங்க, அதை எதிர்கொள்ளக்கூடிய தைரியமானது நமக்கு கிடைக்குங்க. நமக்கு பார்த்திங்கன்னா மன வலிமையும் மன மகிழ்ச்சியும் தரக்கூடிய வழிபாட்டு முறையாகவும் இந்த வழிபாட்டு முறை சொல்லப்படுது. இந்த நாளில் நம்ம அம்பிகையை வழிபட்டோம்னா நம்முடைய கஷ்டங்கள் உடனடியாக தீர்ந்து விடுங்க. நம்முடைய விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. நமக்கு உண்மையான நாணத்தையும் அதனால் கிடைக்கக்கூடிய மன தைரியம் போன்ற பலன்களை தரக்கூடியவங்க சரஸ்வதி தேவி ஆவாங்க. ஒருவர்களுடைய உணர்ச்சி, அறிவு என இரண்டையுமே சரிசமமாக கையாளக்கூடிய ஆற்றலை தரக்கூடியவள் சரஸ்வதி தேவி தாங்க. நாணத்தை வழங்கக்கூடிய சரஸ்வதியின் 8வது நாளில் நம்ம அம்பிகையை எப்படி வழிபட வேணும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. சக்தி வாய்ந்த நாளான நவராத்திரியுடைய 8வது நாளில் நம்ம அம்பிகையை நரசிம்ம தாரணியாக வழிபாடு செய்ய வேணுங்க. அன்றைய நாளில் நம்ம வீட்டு வாசலில் போட வேண்டிய கோலம் பார்த்திங்கன்னா பத்ம வகை கோலத்தை போட வேணுங்க. அம்பிகைக்கு படைக்க வேண்டிய மலர் ரோஜா மலராகும். மற்றும் மருதாணிய இலையை நம்ம அர்ச்சனை செய்யலாங்க. நெய்வேத்தியமாக பால் சாதம் படைத்து வழிபாடு செய்யலாங்க.
மொச்சைப்பயிறு சுண்டலை படைத்தும் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். பல வகையில் திராட்சை பழத்தை அன்றைய நாளில் நம்ம அம்மனுக்கு படைத்து வழிபாடு செய்யலாங்க. நவராத்திரியோடைய 8வது நாளில் நம்ம பாட வேண்டிய ராகம் பார்த்தீங்கன்னா புன்னக வராளி ராகத்தில் பாட வேண்டியங்க. அன்றைய நாளில் அம்மனுக்கு பச்சை மற்றும் அரக்கு படைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. மேலுமே நவராத்திரியின் 8வது நாளில் அம்பிகையை நம்ம வழிபடுவதால் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் உடனடியாக விலகிவிடுங்க. பல விதமான நன்மைகள் நமக்கு கிடைக்கும். தீய சக்திகள் அனைத்துமே அழிந்துவிடும். நமக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய மனதில் இன்பமானது பெருகி கொண்டே இருக்குங்க. இன்பமயமான வாழ்க்கையானது அமையுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா நவதுர்க்க வடிவங்களை நவராத்திரியின் 8வது நாளில் மகா கௌரி வடிவத்தை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. 4 திருக்கரங்களுடன் கையில் திரிசூலம், பயத்தை போக்கக்கூடிய முத்திரையை காட்டி காட்சி கொடுப்பவள் மகா கௌரி ஆவாங்க. வெள்ளை நிற ஆடை அணிந்தும் எருதின் மீது காட்சி அளிக்கும் இந்த தேவி அமைதியின் அடையாளமாகவும் சொல்லப்படுறாங்க. இவள் பக்தர்களின் விருப்பங்களை நிறைவேற்றி வைக்கக்கூடிய தேவியாகவும் இருக்கிறாங்க. நவராத்திரி நாளில் வணங்கக்கூடிய துர்கா தேவியின் 9 அவதாரங்கள் இல்லைன்னா 9 வடிவங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வண்ணம் மற்றும் அலங்காரங்களை பொறுத்து மாறுபடுங்க. நவராத்திரியுடைய நாட்களில் ஒவ்வொரு படியிலும் பல்வேறு பொம்மைகள் வைக்கப்படுவதற்கு காரணம் ஓரிரு உயிரினம் முதல் கடவுள் வரையிலும் ஒவ்வொரு படியிலும் வைத்து வழிபடப்படுதுங்க. இதனால தான் ஒவ்வொரு படிநிலைக்கு ஏற்றபடி தெய்வங்கள் வைக்கப்பட்டு வழிபாடு செய்யப்படுது. இந்த வழிபாடுகளில் பெண்கள் திருவிளக்கு ஏற்றி பூஜைகள் செய்யும்போது மனதில் நினைத்த காரியங்கள் நிறைவேறும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. மேலுமே நீங்காத குறைகள் அனைத்துமே நீங்கிவிடும் அப்படின்னும் சொல்லப்படுது. நவராத்திரி வழிபாடு என்பது அளவில்லாத நன்மைகளை அள்ளித்தரக்கூடிய 9 நாள் பண்டிகையாகுங்க. நவராத்திரியின் 9 நாளும் அம்பிகையின் 9 வடிவங்களை நம்ம வழிபட்டு அருள் பெறக்கூடிய மிக மிக முக்கியமான காலமாகும். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நவராத்திரியில் துர்கை அம்மனையும் துர்கையின் 9 வடிவங்களால் நவதுர்கை வழிபாட்டையும் நம்ம செய்வது தனிச்சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்குது. நவராத்திரி வழிபாட்டை நாட்டின் ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு மாதிரியாக கடைபிடிச்சிட்டு வராங்க. தென்னிந்தியாவில் வீடுகள்லையும் கோவில்கள்லையும் பெரிய நிறுவனங்களையும் கொலு அமைத்து நவராத்திரி திருவிழாவை கொண்டாடுவாங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா வட இந்தியாவில் துர்க்கை பூஜை என்ற பெயரில் மிக பிரம்மாண்டமாக துர்க்கை சிலை அமைத்து பூஜை செய்து வழிபாடு செய்வாங்க. நவராத்திரியின் 9 நாளும் சில முக்கியமான எளிமையான விஷயங்களை செய்வதனால அம்பிகையுடைய அருளை நம்மளால் பரிபூர்ணமாக பெற முடியுங்க.
இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நவராத்திரி விழா செப்டம்பர் 22ஆம் தேதி தொடங்கி அக்டோபர் 2ஆம் தேதி வரை கொண்டாடப்பட இருக்குதுங்க. நவராத்திரியின் நிறைவான அக்டோபர் 1ஆம் தேதி சரஸ்வதி பூஜையும் அக்டோபர் 2ஆம் தேதி விஜயதசமியோடு இந்த நவராத்திரி விழாவானது முடிவடையுதுங்க. மேலுமே நவராத்திரியின் 9 நாட்கள் தானம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. ஏழைகள், வசதி இல்லாதவங்களுக்கு உணவு, உடை, பணம் போன்றவற்றை நம்ம தானமாகவும் கொடுக்கலாங்க. நவராத்திரியோடைய 9 நாட்களில் பெண்கள் வீட்டில் கொலு வைத்தாலும் வைக்காவிட்டாலும் பரவாயில்லைங்க. நீங்கள் தினமும் மாலை நேரத்தில் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேணுங்க. உங்களால் முடிஞ்சிச்சுன்னா தினமும் நீங்கள் அம்மன் கோவிலுக்கு போய் ஏதாவது ஒரு தீபத்தை ஏற்றி நீங்கள் நெய்வேத்தியமாக படைத்து வழிபட்டுட்டு வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.